வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நெவில் கோடார்ட் அப்புறம் டிம் கிரைம்ஸ் இவங்க எழுதின Manifestation Through Relaxation ஒரு புக் இருக்கு. அதோட முக்கிய ஐடியாஸ் பத்தி தான் பேச போறோம். அதாவது ம், ரிலாக்ஸா இருக்கிறது மூலமா நாம நினைச்சதை எப்படி அடையறது, அதுதான் தலைப்பு.
ஆமா, கேக்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா?
ஆமா, பொதுவா நாம கஷ்டப்பட்டு உழைச்சாதான் ஜெயிக்க முடியும்னு எல்லாம் நினைக்கிறோம்.
கரெக்ட். எஃபோர்ட் போடணும், போராடணும்னு.
ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நாம சும்மா ரிலாக்ஸா இருக்கும்போதே எந்த தடையும் இல்லாம நம்ம தேவைகள் நிறைவேறுற ஒரு ஒரு நிலைக்கு நாம தயாராகிடலாமா?
ம் எதிர்ப்பே இல்லாம ஒரு ஃப்ளோல போற மாதிரி.
சரி, நம்ம நோக்கம் வந்து இந்த புத்தகத்தோட மெயின் கான்செப்ட்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கிறது. குறிப்பா நெவில் கோடார் எப்படி பைபிள் கதைகளை எல்லாம் வச்சு இந்த ரிலாக்ஸ்டான கற்பனையான மனநிலையை நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்றாரு.
ஆமா, அத டிம் கிரைம்ஸ் எப்படி இன்னும் கொஞ்சம் சிம்பிளா நடைமுறைக்கு ஏத்த மாதிரி விளக்குறாருங்கிறதையும் பார்க்கலாம்.
ஆமா. சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த புத்தகத்தோட மைய கருத்து அதுவே இதுதான், ரிலாக்ஸேஷன். அது வந்து சும்மா உடம்புக்கும் மனசுக்கும் நல்லதுங்கிறதோட நிக்கல.
இல்ல இல்ல, அதையும் தாண்டி.
ஆமா, பணம் பொருள்னு இந்த மாதிரி மத்த உறுதியான விஷயங்கள் நம்ம கிட்ட வர்றதுக்கு கூட அது ஒரு வழியா.
நீங்க ரிலாக்ஸா ஃபீல் பண்ணும்போது உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் சூழல் உருவாகுதுன்னு சொல்றாங்க. அதுவும் சிரமம் இல்லாம.
கேட்க சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு. முதல்ல நெவில் கோடார் பத்தி கொஞ்சம் சொல்லிடலாம்.
ம் சொல்லுங்க.
அவரு வந்து இருபதாம் நூற்றாண்டுல ஒரு முக்கியமான ஸ்பிரிச்சுவல் டீச்சர், ஆன்மீக குரு. பைபிளை வந்து ஒரு வரலாற்று புத்தகமா மட்டும் பார்க்காம நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொன்னவர்.
ஆமா, அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி.
குறிப்பா அந்த ரிலாக்ஸ்டான கற்பனை திறன் நிறைஞ்ச மனசோட சக்தி, அதை பத்தி நிறைய பேசினார்.
அவர் பேச்சுகள் ஒரு காலத்துல கொஞ்சம் மறக்கப்பட்ட மாதிரி இருந்தாலும் இப்ப திரும்பவும் அதுக்கு ஒரு கவனம் வந்திருக்கு. ரொம்ப பவர்ஃபுல்லான ஐடியாஸ்.
உண்மைதான்.
அங்கதான் டிம் கிரைம்ஸ் வராரு. அவர் என்ன பண்றாருன்னா, நெவிலோட ஐடியாக்களை எடுத்து இப்போதைய காலத்துக்கு ஏத்த மாதிரி ரொம்ப சிம்பிளா நாம செஞ்சு பாக்குற மாதிரி விளக்குறாரு.
கரெக்ட். இது ஏதோ மதம் சம்பந்தப்பட்ட விஷயம்னு பார்க்காம,
ஆமா, அதிலிருந்து விலகி இது ஒரு டெக்னிக், ஒரு டூல் மாதிரி பாருங்கன்னு சொல்றாரு.
நீங்களே இதை முயற்சி பண்ணி பாருங்க, அப்பதான் தெரியும்னு சொல்ற மாதிரி.
ஆமா, எக்ஸ்பீரியன்ஷியல், அனுபவ ரீதியானது.
சரி, நெவில் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், நம்ம கிட்ட ரெண்டு விதமான பார்வை இருக்கு, இல்லனா உலகத்தை பார்க்கிற கண்ணோட்டம் இருக்குன்னு சொல்றாரு.
ரெண்டு விதமாவா?
ஆமா.
ஒன்னு இயல்பான பார்வை, நேச்சுரல் வியூ. இன்னொன்னு ஆன்மீக பார்வை, ஸ்பிரிச்சுவல் வியூ.
ஹோஹோ.
இது பைபிள்ல கூட சொல்லப்பட்டிருக்கு, ஒன் கொரிந்தியர்ல. உலக இயல்புள்ள மனுஷன் கடவுளோட ஆவிக்குரிய விஷயங்களை ஏத்துக்க மாட்டான், அது அவனுக்கு பைத்தியக்காரந்தனமா தோணும் அப்படின்னு வருது.
அப்போ அந்த இயல்பான பார்வைங்கிறது நம்ம ஐம்புலன்கள் சொல்றத மட்டும் நம்புறது, அதுதானே?
கரெக்டா சொன்னீங்க. கண்ணால பாக்குறது, காதால கேக்குறது, தொட்டு உணர்றது, இது மட்டும்தான் உண்மைன்னு நம்புறது.
நம்ம பழக்கம்தான் நம்மள அதிலே வச்சிருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான். அந்த இயல்பான பகுத்தறிவு சார்ந்த பார்வையிலே நாம் ஒரு மாதிரி பழகிடுறோம், ஸ்டக் ஆயிடுறோம்.
ஆனா அது விதி இல்லைன்னு சொல்றார். கண்டிப்பா இல்ல. நம்ம மனசு வச்சா ஒரு புது பார்வைய, அந்த ஆன்மீக பார்வைய வளர்த்துக்க முடியும்.
அந்த ஆன்மீக பார்வையை எப்படி வளர்க்கறது? கொஞ்சம் கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
முடியும். தினமும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும், அது போதும். நம்ம கவனத்தை வந்து நம்ம சுத்தி நடக்கிற விஷயங்கள், அந்த சத்தம், காட்சி, இதுல இருந்தெல்லாம் விலக்கி உள்ளுக்குள்ள திருப்பணும்.
உள்ளுக்குள்ளையா?
ஆமா, நாம என்னவாக ஆசைப்படுறோமோ இல்ல எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த நிலைமையில நாம இருக்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே கவனம் செலுத்தணும்.
கற்பனை பண்றதா?
வெறும் கற்பனை இல்ல, அந்த ஆசை நிறைவேறின நிலைமை, அது இப்போதே உண்மைங்கிற மாதிரி ரொம்ப அமைதியா அந்த உணர்வை ஃபீல் பண்ணணும். அதுல கொஞ்ச நேரம் நிலைச்சு நிக்கணும்.
ஓகே.
இப்படி தொடர்ந்து செஞ்சா காலப்போக்குல இந்த பெரிய ஆன்மீக உலகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம்னு நெவில் சொல்றார்.
இது எடுத்த உடனே சுலபமா வருமா? கவனம் சிதறுமே.
சிதறும், கண்டிப்பா சிதறும். அது இயல்புதான். நெவில் அதையும் சொல்றார். விடாமுயற்சி ரொம்ப முக்கியம்னு சொல்றார்.
ம். பைபிள்ல மத்தேயில சொல்ற மாதிரி உங்க கவனம் எழுபது தடவை ஏழு தடவை சிதறினாலும் பரவாயில்ல, திரும்ப திரும்ப அதை கொண்டு வரணும். முயற்சியை கைவிடவே கூடாது.
இது நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யும்? இதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் இருக்கா நெவில் புக்ல?
இருக்கு, ஒரு அருமையான உதாரணம் இருக்கு.
சொல்லுங்க.
சான் பிரான்சிஸ்கோல வாழ்ந்த பார்வை இல்லாத ஒரு பெண்ணோட கதை.
ஓ.
அவங்க ஆபீஸ்க்கு போற பஸ் ரூட்டை மாத்திட்டாங்க. அதனால வழக்கமா பதினஞ்சு நிமிஷத்துல போற பயணம் ரெண்டு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஐயோ பாவம்.
ஆமா. அப்போ அவங்க யோசிச்சாங்க, இதுக்கு தீர்வு ஒரு கார் இருந்தா நல்லா இருக்கும்னு. ஆனா அவங்களால ஓட்ட முடியாது.
ஆமா, பார்வை இல்லையே.
ஆனா யாராவது கார்ல கூட்டிட்டு போனா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. சரி, இதை அடையணும்னு முடிவு பண்ணாங்க.
அப்புறம் என்ன செஞ்சாங்க? அவங்க வீட்டு ஹால்ல உட்கார்ந்துட்டு கார்ல ஆபீஸ்க்கு போற மாதிரி கற்பனை பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம், நெவில் சொன்ன மாதிரி
ஆமா, வெறும் கற்பனை இல்ல, ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா. கார் என்ஜினோட அந்த ரிதம் சத்தம், பெட்ரோல் வாசனை, கார் போற வேகம்.
எல்லா புலன்களையும் உபயோகப்படுத்தி.
ஆமா, பக்கத்துல இருக்கிற டிரைவரோட கைய தொடுற மாதிரி ஒரு உணர்வு, அவர் ஒரு ஆணுன்னு உணர்றாங்க. கார் ஆபீஸ் முன்னாடி நிக்கிறது.
அப்புறம்
டிரைவருக்கு நன்றி சொல்றாங்க, "Thank you very much sir" அப்படின்னு.
ஓகே.
அதுக்கு அவர் "The pleasure is all mine"னு பதில் சொல்ற மாதிரி கேக்குது. கார்ல இருந்து இறங்கி கதவை சாத்துற சத்தம், இப்படி எல்லாத்தையும் நிஜத்துல நடக்கிற மாதிரி அவ்ளோ தெளிவா உணர்ந்தாங்க.
அடையப்பா, எவ்வளோ டீட்டெயிலா!
ஆமா, ரெண்டு நாள் இந்த கற்பனை பயணத்தை தொடர்ந்தாங்க. அந்த உணர்வோடவே இருந்தாங்க.
சரி, அப்புறம் நிஜத்துல என்ன ஆச்சு?
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி பேப்பர்ல வந்த ஒரு நியூஸ பத்தி சொன்னாங்க.
என்ன நியூஸ்?
பார்வை இல்லாதவங்க மேல ரொம்ப அக்கறை காட்டுற ஒருத்தரை பத்தின செய்தியாம். சரி, அந்த பெண் அந்த நபரை காண்டாக்ட் பண்ணாங்க.
ம்.
அடுத்த நாள் அந்த நபர் ஒரு பார்ல தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட இந்த கதைய சொல்லிட்டு இருந்திருக்கார்.
ஓ.
அப்போ அங்க பக்கத்துல இருந்த அவங்களுக்கு அறிமுகமே இல்லாத ஒரு ஆள் இத கேட்டுட்டு, அந்த பெண்ணை நான் தினமும் வீட்டுக்கு கூட்டு போலன்னு சொன்னாராம்.
என்னது, சும்மா கேட்டதுக்கா?
ஆமா. உடனே இந்த கதைய சொல்லிட்டு இருந்தாரே அந்த நபர், அவர் சொன்னாராம், நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனா நான் வேலைக்கு கூட்டு போறேன்னு.
நம்பவே முடியலையே.
ஆமா. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு மேல அந்த ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவங்கள தினமும் ஆபீஸ்க்கு கூட்டு போயிட்டு வந்திருக்காங்க.
அப்போ அந்த பயண நேரம்?
திரும்பவும் பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
சூப்பர்.
இன்னும் ஒரு ஆச்சரியம் இருக்கு.
என்ன?
அவங்களோ அதே வார்த்தைகள், "The pleasure is all mine."
Wow, இது நிஜமாவே ரொம்ப பவர்ஃபுல்லான கதை.
ஆமா, இதுல இருந்து நெவிலோட டெக்னிக்க நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, இதுல இருந்து அந்த டெக்னிக் என்னன்னு அழகா தெரியுது. ஒன்னு, உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருங்க.
முதல்ல அது முக்கியம். என்ன வேணும்னு தெரியாம.
ஆமா. ரெண்டாவது, உங்க ஆசை நிறைவேறணும்னு காட்டுற மாதிரி ஒரே ஒரு சிம்பிளான நிகழ்வை மனசுல உருவாக்குங்க. ஒரே ஒரு ஆக்ஷன்.
ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணாம.
ஆமா. மூணாவது, இத ஒரு சினிமா மாதிரி வெளியே இருந்து பார்க்காம அந்த நிகழ்வுல நீங்களே ஒரு கேரக்டரா இருங்க.
First person perspective.
நீங்களே அதை அனுபவிக்கிற மாதிரி. நாலாவது, அந்த நிகழ்வை ஒரே ஒரு செயலுக்குள்ள அடக்குங்க. உதாரணமா அந்த கை குலுக்கிறது மாதிரி. அது நிஜம் மாதிரி ரொம்ப தத்ரூபமா உணர்ற வரைக்கும் அதை திரும்ப திரும்ப மனசுல ஓட விடுங்க.
ம் அந்த உணர்வு முக்கியம்.
இல்லன்னா இன்னொரு வழி சொல்றார். உங்க ஆசைய ஒரே வரியா சுருக்குங்க. எல்லாம் எவ்வளோ அற்புதமா இருக்கு, இல்ல நன்றி, இந்த மாதிரி.
ஒரு சின்ன மந்திரம் மாதிரி.
ஆமா, அத ஒரு தாலாட்டு மாதிரி நல்ல உணர்வோட திரும்ப திரும்ப சொல்லுங்க. அப்போ உடம்ப நல்லா தளர்த்திக்கிட்டு அசையாம இருக்கணும்.
Physical relaxation.
முக்கியமா நீங்க சுருக்குன அந்த வரி அல்லது செயல் மூலமா கிடைக்கிற அந்த நல்ல உணர்வை கற்பனையிலேயே அனுபவிங்க. கற்பனையா கை குலுக்குற மாதிரி.
அந்த ஃபீலிங் is the secret.
கடைசியா, இது எப்படி நடக்கும்னு கவலைப்படாதீங்க. அதுதான் முக்கியம். அது ஏற்கனவே நடந்து முடிஞ்சிடுச்சுன்னு நம்புங்க. உங்க லாஜிக்க, பகுத்தறிவை ஓரங்கட்டுங்க.
ஆமா, ஹவு அந்த கேள்வியே வரக்கூடாது.
லூக்கால சொல்ற மாதிரி, கலப்பையில கை வச்ச பிறகு திரும்பி பார்க்காதீங்க.
டவுட் பண்ணாதீங்க.
இதுதான் நெவிலோட வழிமுறை. சரி, இப்போ டிம் கிரைம்ஸ் இதை எப்படி பாக்குறாரு கொஞ்சம் பேசுவோமா?
பேசுவோம்.
டிம் கிரைம்ஸ் வந்து இந்த ரெண்டு கவனங்களையும், அட்டென்ஷன்ஸ் இல்லைன்னா கண்ணோட்டங்களையும் அழகா வளர்க்கறாரு.
அந்த நேச்சுரல் வர்சஸ் ஸ்பிரிச்சுவல்.
ஆமா, அந்த இயல்பான கவனங்கிறது நம்ம பகுத்தறிவு, முயற்சி, பதட்டம் இதோட சம்பந்தப்பட்டது, ஸ்ட்ரகிள் பண்றது.
ம்.
ஆனா ஆன்மீக கவனங்கிறது ரிலாக்ஸா, ரொம்ப நம்பிக்கையா, அந்த உங்க விருப்பம் பரலோகத்துல செய்யப்படுற மாதிரி பூமியிலயும் செய்யப்படட்டும்ங்கிற மனநிலையோட சம்பந்தப்பட்டது. ட்ரஸ்ட் பண்றது.
அப்ப நாம இந்த ரெண்டு நிலைக்கு நடுவுல மாறிட்டே இருக்கோம்னு சொல்றீங்களா?
ஆமா, நம்ம எல்லாருமே அப்படிதான். ஒரு நாளைக்குள்ளே பல தடவை மாறுவோம். ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம பெரும்பாலும் அந்த இயல்பான பகுத்தறிவு சொல்றதே ரொம்ப நம்பி ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம்.
உண்மைதான், ஓவர் திங்கிங்.
ஆமா, இங்க முக்கியமான ஐடியா என்னன்னா, பிரச்சனைகள் நம்ம யோசனைகள்ல இருந்து தான் உருவாகுது. நம்ம சிந்தனை தான் பிரச்சனை.
யோசனையில இருந்தா.
ஆமா, நிறைய யோசிச்சா நிறைய மன அழுத்தம். யோசனையே இல்லைன்னா பிரச்சனையே இல்ல. சிம்பிள்.
அப்போ ரிலாக்ஸ் ஆனா?
நாம ரிலாக்ஸ் ஆகும்போது நம்ம கவனம் தானாகவே இயல்பான நிலையிலிருந்து ஆன்மீக நிலைக்கு மாறுது. அந்த ஷிஃப்ட் நடக்குது.
சரி, ரிலாக்ஸ் ஆகுறதுன்னு சொல்றீங்களே, அது எப்படி? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குமே.
கரெக்ட். அது ரொம்ப ரொம்ப பர்சனல், ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விஷயம். சிலருக்கு எக்ஸசைஸ் பண்ணா ரிலாக்ஸா இருக்கும்.
சிலருக்கு பாட்டு கேட்கறது.
ஆமா, சிலருக்கு நல்லா குளிக்கிறது, சிலருக்கு டான்ஸ் ஆடுறது, தோட்டம் போடுறது, யோகா, எது வேணா இருக்கலாம்.
அப்போ நமக்கு எது சரியா வருதோ அதை கண்டுபிடிக்கணும்.
அதான் முக்கியம். உங்களுக்கு எது சரியா வருதோ, எது உங்களை ரிலாக்ஸ்டா உணர வைக்குதோ, அதை கண்டுபிடிச்சு அதை தொடர்ந்து செய்யுங்க. இதுக்கு டிம் கிரைம்ஸ் ஒரு ஃபன்னியா ஒரு ஸ்லோகன் சொல்றாரு.
என்னது?
No pain all gain.
<laughs> நல்லா இருக்கே. கஷ்டப்பட தேவையில்ல, ரிலாக்ஸ்டா இருந்தாலே லாபம்தான்னு.
ஆமா, அப்படியே. இங்க ரொம்ப முக்கியமான இன்னொரு கருத்து, உறுதிப்பாடு, சர்டன்டி.
உறுதிப்பாடா?
நீங்க எத பத்தி ரொம்ப உறுதியா உணர்றீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்ககிட்ட பணம் இல்லன்னு நீங்க உறுதியா நம்புனா,
அந்த இல்லாம தான் தொடரும்.
ஆமா, அதுவே நீங்க பணக்காரரா உணர்ந்தா அந்த செல்வம் உங்ககிட்ட வரும். இதுதான் அந்த சர்டன்டியோட பவர். அதனால நாம ஆசைப்படுற அந்த நிலைமை இப்பவே இருக்குங்கிற உறுதிப்பாட்டை உணர்றது ரொம்ப முக்கியம்.
ஆனா இது சொல்றதுக்கு ஈஸியா இருக்கு, செஞ்சு பார்க்கும்போது தானே கஷ்டம் தெரியுது.
ம்
அந்த ஆன்மீக பார்வைய, அந்த உணர்வை தக்க வச்சுக்கிறது அதுதானே பெரிய சவால். உதாரணத்துக்கு மனசுக்குள்ள பணக்காரனா உணர்ந்தாலும் அடுத்த நிமிஷம் பேங்க் பேலன்ஸ் பார்த்தா
ஆமா, நிஜம் வந்து இடிக்கும்.
வெளியே இருக்கிற உலகம் நம்ம உள்ளுணர்வுக்கு எதிரா இருக்கிற மாதிரி தோணுமே. அப்போ என்ன பண்றது?
உண்மைதான். இதுக்கு பிராக்டிஸ் தேவை, நிறைய பயிற்சி தேவை. எடுத்த உடனே எல்லாம் சரியா வராது.
அப்போ ஆரம்பத்துல தப்பா போனா பரவாயில்லையா?
கண்டிப்பா பரவாயில்ல. ஆரம்பத்துல சில தோல்விகள் வரலாம், அது ரொம்ப சகஜம். ஒரு டிகிரி முடிக்க எவ்ளோ இன்வெஸ்ட் பண்றோம்? நேரத்தை, பணத்தை, முயற்சிய.
ஆமா, பல வருஷம்.
அதே மாதிரி இதுலயும் கொஞ்சம் பொறுமையா விடாமுயற்சியா இருக்கணும். உடனே விட்டுடக்கூடாது.
இங்க முக்கியமா என்ன செய்யணும்னா, எப்படி நடக்கும், என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு அந்த பகுத்தறிவு மனசோட யோசிக்கிறத விட்டுட்டு, அந்த ஆசை நிறைவேறுனா எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அந்த உணர்வுல இப்பவே ரிலாக்ஸா இருக்கணும்.
என்ன? அந்த எப்படிங்கிற கேள்விய விட்டுடணும்.
ஆமாம், அத நம்ம வேலை இல்ல. சரி, அந்த உறுதிப்பாடு பத்தி கேட்டீங்களே, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணுமா?
ஆமா, கொஞ்சம் சந்தேகம் வந்தா போச்சா?
இல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும்னு அவசியம் இல்ல. நம்ம மனசுல இருக்கிற எதிர்மறை உணர்வுகளை விட இந்த நேர்மறை உணர்வு, இந்த நம்பிக்கை, இது கொஞ்சம் அதிகமா இருந்தாலே போதும். டிப்பிங் தி ஸ்கேல்.
ஓ, அப்படியா? சரி.
அந்த ரிலாக்ஸ்டான நிலையில நன்றி உணர்வு மாதிரி நல்ல உணர்வுகளை வளர்த்துக்கணும். சில சமயம் ரொம்ப தெளிவா கற்பனை பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, அந்த உணர்வு மட்டும் இருந்தா போதும். Feeling is the key.
ம், பொறுமையும் முக்கியம் போல.
ரொம்ப முக்கியம். பொறுமையும் நம்ம மேலேயே கொஞ்சம் கருணையும், செல்ஃப் கம்பேஷன். நெகட்டிவ் எண்ணங்கள் வந்தா அதை பெருசா எடுத்துக்காம உங்களை நீங்களே திட்டிக்காதீங்க. Just observe and let go.
சரி, இது ஒரு நல்ல பாயிண்ட்.
அப்புறம் நெவில் தெய்வீக பொருளாதாரம்னு ஒரு கான்செப்ட் பத்தி பேசுறாரு, டிவைன் எக்கானமி.
அது என்னது?
அது என்னன்னா, பைபிள் கதைகள் வெறும் கதைகள் இல்ல, அது நம்ம உணர்வு நிலையோட கான்ஷியஸ்னஸுக்கு உருவகங்கள்னு சொல்றார். மெட்டஃபர்ஸ்.
ஓகே.
நிஜத்துல எதுவுமே காணாம போறதில்ல. பைபிள்ல வர்ற ஊதாரி மகன் கதை இருக்கே, அது வந்து எதையோ இழந்துட்டோங்கிற நம்ம நம்பிக்கையை குறிக்குதான்.
ப்ராடிகல் சன், ஆமா.
நம்ம உணர்வு நிலை கொஞ்சம் கீழே போகும்போது விஷயங்கள் நம்ம வாழ்க்கையிலிருந்து மறையிற மாதிரி தெரியும்.
ம்,
ஆனா நம்ம உணர்வு நிலை மேல வரும்போது அது திரும்ப தெரியும். ரேடியோ ஸ்டேஷனை டியூன் பண்ற மாதிரி தான். அந்த ஃப்ரீக்வன்சிக்கு வந்தா பாட்டு கேக்கும், இல்லன்னா கேட்காது.
இது கொஞ்சம் ஆழமா இருக்கு. சிம்பிளா சொன்னா என்ன அர்த்தம்?
சிம்பிளா சொன்னா, மாற்றம் வெளியே இருந்து வராது, உள்ளே இருந்து தான் வரணும்.
சரி.
உங்க உலகத்தை மாத்தணும்னா முதல்ல உங்களை பத்தி நீங்களே வச்சிருக்கிற கருத்தை மாத்தணும். உங்க கான்செப்ட் ஆஃப் செல்ஃப், அதை மாத்துங்க.
நம்மள நாம எப்படி பார்க்கறோமோ அதை மாத்தணுமா?
ஆமா, யோவான் பதினேழு பத்தொன்பதுல இயேசு சொல்ற மாதிரி, அவர்களுக்காக நான் என்னையே பரிசுத்தப்படுத்திக்கிறேன். மத்தவங்கள மாத்தணும்னா முதல்ல நம்மள மாத்திக்கணும்.
மத்தவங்கள நேரடியா மாத்த முடியாது.
முடியாது. அவங்கள பத்தின உங்க கருத்தை மாத்துங்க. அத செய்ய முதல்ல உங்கள பத்தின உங்க கருத்தை மாத்துங்க. பைபிள்ல சொல்ற மாதிரி தூய்மையான உள்ளத்தோருக்கெல்லாம் தூய்மையானதே.
நீங்க நல்லவரா இருந்தா உலகம் நல்லதா தெரியும்.
கிட்டத்தட்ட அப்படிதான். உங்க உணர்வு நிலை, அதாவது நான் இருக்கிறேன், அந்த ஐஆம்னஸ், அதுதான் உண்மையான சக்தி. அதுதான் ஒரே ரியாலிட்டின்னு நெவில் சொல்றார்.
பேதுரு மாதிரி விசுவாசம் வேணும்.
ஆமா, நீங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்களை நீங்களே இப்பவே நினைச்சுக்கிட்டா நீங்க அப்படியே ஆவீங்க.
அதுதான் அந்த விசுவாசம்.
அப்போ மத்தவங்க, நம்ம சுத்தி இருக்கிறவங்க?
அவங்க வந்து உங்க மனசுல நீங்க யாருன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேத்த மாதிரி தான் உங்ககிட்ட நடந்துப்பாங்க. அவங்க அந்த பாத்திரத்தை வகிக்கிறாங்க. அதனால மாற்றப்பட்ட உங்களையே மத்தவங்களுக்கு பரிசா கொடுங்க. Change yourself and others will change towards you.
இது இது ரொம்ப ஆழமான கருத்து, யோசிக்க வைக்குது.
ஆமா.
சரி, நெவில் இன்னொரு அழகான உவமை சொல்றார் இல்லையா, அந்த குதிரைக்குட்டியை ஓட்டுறது.
ஆமா ஆமா மத்தேயுல வர கதை, ரைடிங் த கோல்ட்.
அதுல அந்த குதிரைக்குட்டிங்கிறது நம்ம ஆசைப்பட்டது கிடைச்சிடுச்சேங்கிற அந்த புது மனநிலை, அந்த உணர்வை குறிக்குதுன்னு சொல்றார்.
கரெக்ட், அந்த feeling of the wish fulfilled.
அதை ஓட்டுறதுங்கிறது அந்த உணர்வை தொடர்ந்து தக்க வச்சுக்கிறத குறிக்குது.
ஆமா, அதுக்கு மனக்கட்டுப்பாடு தேவை, டிசிப்ளின்.
கொஞ்சம் கவனம் சிதறினா கூட
அந்த நல்ல மனநிலையிலிருந்து கொஞ்சம் தவறுனாலும் அது குதிரைக்குட்டியிலிருந்து விழற மாதிரி. விழுந்தா திரும்ப ஏறிக்கணும்.
அந்த உயர்வான மனநிலையில நீங்க நம்பிக்கையோட இருந்தா அது உங்களை உங்க இலக்குக்கு கூட்டிட்டு போகும், எருசலேமுக்கு போற மாதிரி.
கீழே பார்க்க கூடாது. பேதுரு தண்ணில நடந்தப்போ கீழே பார்த்ததால மூழ்க ஆரம்பிச்சாரு இல்லையா? டவுட் பண்ணக்கூடாது.
ஆமா, அந்த உயர்வான மனநிலையிலேயே கவனம் செலுத்தணும்.
நீங்க அந்த உயர்வான மனநிலையில இருக்கும்போது மத்தவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும், அந்த குருத்தோலைகள் மாதிரி.
சப்போர்ட் கிடைக்கும்.
ஆமா, நெவில் சொல்ற மாதிரி அடையாளங்கள் பின்னாடி வரும், அது முன்னாடி வராது.
Signs follow, they do not precede.
நீங்க அந்த மனநிலையில நிலைச்சு நின்னா அதை உறுதி செய்யற மாதிரி நிகழ்வுகள் தானா நடக்கும். முன்னாடியே அதுக்கான ஆதாரம் தேடக்கூடாது.
எக்ஸாக்ட்லி.
சரி, நம்ம கிட்டத்தட்ட கடைசிக்கு வந்துட்டோம். நெவிலோட ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த வரிய மறுபடியும் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு அனுமானம் அது பொய்யாவே இருந்தாலும் அத விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டா அது உண்மையாகிடும்.
An assumption, though false, if sustained, will harden into fact.
ஆமா, இத நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க எத உண்மைன்னு விடாப்பிடியா நம்புறீங்களோ அது உங்க நிஜமாகிடும்.
அப்போ நாம எதை நம்புறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க தேடுற விஷயம் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்குன்னு நம்பணும்.
பாஸ்கல்னு ஒரு தத்துவ ஞானி சொன்னாராம்.
என்ன சொன்னார்?
நீங்க என்னை தேடி இருக்க மாட்டீங்க, நீங்க ஏற்கனவே என்னை கண்டுபிடிக்கலைன்னா உங்க ஆசையே நீங்க தேடுறது உங்ககிட்ட இருக்குங்கிறதுக்கான அடையாளம்.
Desire itself is the proof.
ஆமா, இந்த ப்ராசஸ நம்புங்க. உங்க அறிவுபூர்வமான மனசுக்கு அது எப்படி நடக்கும்னு கண்டுபிடிக்க முடியாது, அதோட வேலையும் அது இல்ல.
அப்போ டிம் கிரைம்ஸ் சொல்ற மாதிரி மனசால குறுக்கு நிக்கிறத நிறுத்தணும். Don't interfere mentally.
Correct. நீங்க இப்ப எப்படி இருக்கீங்களோ அதை ஏத்துக்கோங்க. சும்மா இருங்க. ரிலாக்ஸா இருக்கிறது உங்க விரும்பின விஷயங்கள் உங்க வாழ்க்கையில வர்றதுக்கு இடம் கொடுக்குது. இது கூட்டல் கணக்கில்ல, கழித்தல் கணக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, தேவையில்லாத யோசனைகளை கழட்டி விட்டுடுறது. நம்ம கலாச்சாரத்துல, சமூகத்துல இல்லாமை, குறைபாடு, நெகட்டிவ் சிந்தனைங்கிறது ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. கண்டிஷனிங்.
ஆமா.
அதுல இருந்து வெளியே வரணும்.
அதை ஜெயிக்கணும்.
ரிலாக்ஸா இருக்கிறது தாங்க உண்மையான செழிப்பு. Prosperity is relaxation.
ம்.
ஒரு நிமிஷம் எந்த யோசனையும் இல்லாம இருக்க முடியுதுன்னா அதுவே பெரிய நிம்மதி, அதுவே ரிலாக்ஸேஷன், அதுவே பரிசுத்தம். That clarity is holiness.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா கொடார்ட் மற்றும் கிரைம்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நாம நினைச்சதை அடையறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்னு இல்ல, போராடணும்னு இல்ல.
சொல்லுங்க. இல்லவே இல்ல.
அதுக்கு பதிலா நம்ம ஆசை ஏற்கனவே நிறைவேறின மாதிரி ஒரு உணர்வுல நல்லா ஆழமா ரிலாக்ஸா இருந்து,
நம்மள பத்தின நம்ம கருத்தை மாத்திக்கிட்டு,
ஆமா, அந்த நிலைய நம்பிக்கையோட விடாமுயற்சியோட தக்க வச்சுக்கணும். அது போதும்.
இதுதான் அதோட சாரம். இந்த ஐடியாக்களை நீங்களே முயற்சி பண்ணி பார்க்கணும்னு நாங்க உங்களை ஊக்குவிக்கிறோம்.
ஆமா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரிலாக்ஸ் பண்ற வழிகளை கண்டுபிடிங்க. உங்க மனசுல என்ன மாதிரி யோசனைகள் ஓடுதுன்னு சும்மா கவனிங்க.
ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நம்ம சாதாரண அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம் மாதிரி தோணலாம், லாஜிக்கு எதிரா இருக்கலாம்.
ஆமா.
அதனால அனுபவத்துல தான் இதோட உண்மையை நீங்க முழுசா உணர முடியும். Try it for yourself.
சரி, கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக.
கேளுங்க.
உங்களை பத்தின எந்த ஒரு நம்பிக்கைய, எந்த ஒரு அனுமானத்தை நீங்க ரிலாக்ஸான நிலையில உறுதியா பிடிச்சுக்கிட்டா அது உங்க உலகத்தையே மாத்தி அமைக்கலாம்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் ஒரு சிந்தனைக்கு.
நல்ல கேள்வி.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.